சுவாமினஹ ஜெய். ராம் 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 ராம். ரகுநாதா ரகுநாதா கிருஷ்ணா ராம் ராம் ராம். ராதே கிருஷ்ணா. இன்னிலேருந்து ஸ்ரீமத் ராமாயணம் பாராயணம் பிரவச்சனம் ஆரம்பிக்கிறது. பாராயணம் பண்ணுறது ஸ்ரீ பரமேஸ்வர அண்ணா, அடியனுடைய சம்ஸ்கிருத குரு. இவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தான்னா he is unsung hero. அதாவது பாரத அன்சங் ஹீரோ ஆஃப் பாரதம் அப்படிதான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சம்ஸ்கிருத பாரதியில் சம்ஸ்கிருத மொழியை வந்து எல்லா லெவலுக்கு எடுத்துன்னு போகணுங்கிறத வந்து அண்ணாவோட ஒரு பெரிய ரோல் பண்ணிட்டு இருக்கா. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போயிட்டு அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தன்னுடைய ஃபுல் எஃபர்ட்டை போட்டு free on the cost of free of cost Anna Samskrita class எடுத்துன்னு இருக்கா. அக்ராஸ் சென்னை எங்கெங்கெல்லாம் கூப்பிட்றாலோ அங்கெல்லாம் போயிட்டு கேன்வாஸ் பண்ணி சம்ஸ்கிருதத்தோட இம்பார்ட்டன்ஸை சொல்லி அண்ணா சம்ஸ்கிருத கிளாஸ் எடுத்துன்னு இருக்கா. இது யாருக்குமே தெரியாது. ஆனால் அண்ணா வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ்லாம் விரும்ப மாட்டா. பட் இருந்தாலும் என்னோட ஆசையை நான் சொல்கிறேன், பெரிய பாக்கியம் எங்களுக்கு. பாகவதம் பாராயணம் பண்ணதும் பரமேஸ்வர அண்ணா தான். இப்போது ராமாயணம் ப பிரவச்சனம் பண்ணுறதும் இப்போ பாராயணம் பண்ணுறதும் இப்போ பரமேஸ்வர அண்ணா. ஸோ வருஷா வருஷம் சத்சங்கத்துக்கு அண்ணா பாராயணம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சத்குரு சுவாமினஹா ஜெய்.
सद्गुरु वांछोनी सांपटे न सोय. आ सद्गुरु वांचोनी सांपटे न सोय. सांपटे न सोय, सांपटे न सोय, सांपटे न सोय, सांपटे न सोय. सद्गुरु वांचोनी सांपटे न सोय.
இந்த வருஷம் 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 எப்படின்னா ராமநவமியை ஒட்டி ராமாயண பிரவச்சனம், கோகுலாஷ்டமியை ஒட்டி பாகவத பிரவச்சனம், ஜனவரி மாதம் ராதா கல்யாணம். இதுதான் நம்ம சத்சங்கத்து ஸ்கெடியூலாக இருக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் ப்ரையாரிட்டியில் மாறினதுனால வந்து அண்ணாட்ட கேட்டோம், இந்த மாதிரி ஆறு பண்ணலாமான்னு சொல்லிட்டோம். முதல்ல ராமாயணம் தான் ஆரம்பிக்கதான் இருந்தது. கோகுலாஷ்டமி முடிச்சு ராமாயணம் ஆரம்பிக்கதான் இருந்தது. அப்புறம் சப்தாக கிரமமாக பண்ணுறதுனால பாகவதம் ஆரம்பிச்சு அண்ணா தான் ஐடியா ஸ்கெடியூல் போட்டு கொடுத்தா, இப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தா. அதாவது ஏதோ வந்தோம், கதை சொன்னோம், வந்தோம், மிருதங்கம் வாசித்தோம், கதை சொன்னோம் அப்படின்னு இல்லாமல் கூடவே இருந்தார். எப்படி ஸ்கெடியூல் பண்ணால் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணது கிடையாது. ஒரு ஒரு ஸ்ட்ரெச்சாக ஒரு மாதம் பண்ண போகிறோம், ஆசை இருந்தது, எப்படி எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம்னு கொஞ்சம் வளப்பாக தான் இருந்தது. கூடவே இருந்தாருன்னா என்ன அடுத்து என்ன பண்ண போகிறேன், ஆறு ஏழு ராதா கல்யாணம் தான் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயம், இன்னைக்கு காத்தால நேற்று ரெண்டு நாளாக பட்டுவனான பேசிட்டு இருக்கேன். பட்டுவனா பற்றி யாருக்குமே தெரியாது. ஏன்னா யூஸ்வலாக பார்த்தா இந்த மாதிரி பிரவச்சனம் பாராயணம் பாராயணம் பண்ணுறவாள் யாருக்கும் அவ்வளோ தெரியாது. பிரவச்சனம் அப்படி ஒரு அண்ணாட்ட ஒரு விஷயங்கள் கூட க்ளோஸாக பேசுனதுனால அப்படி ஒரு இன்புட்லாம் வந்தது.
அவர் தம்பி தான் நானு.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு நேத்தி இன்னைக்கு காத்தால பேசிட்டு இருந்தோம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன, ஆங்கர் பெரியவாளை பத்தி பேசிட்டு இருக்கோம். ரெண்டு நாளா பேசிட்டு இருக்கோம். ஆங்கிற பெரியவா வந்து மகா பெரியவா வந்து ஜாஸ்தி ஒரு பாகவத பாராயணமோ ராமாயண பாராயணமோ கேட்டது ஆங்கிற பெரியவாள்கிட்ட தான். ஆங்கிற பெரியவா யாருக்குமே தெரியாது. ஆங்கிற மனுஷால்ட்டே தெரியல. நான்லாம் ஆங்கிற, எங்க அம்மா ஆங்கிற, ஆங்கிற பெரியவா தெரியுமான்னு எங்க அம்மா தெரியாதுங்கிறா.
நாங்கிற.
அப்படியா அப்படி வாழ்ந்த மகாத்மா. அந்த மாதிரி அவரை பத்தி பேசிட்டு இருக்கப்போ அண்ணாவை பத்தி சொன்னார். அதாவது இப்போ இது ஸ்ரவணம் வந்து எந்த அளவுக்கு வசந்தது அப்படின்னா, பாகவதம் இனிஷியல் கதையில வரும். துந்துகாரி வந்து பாகவதம் கேட்டுதான் வந்து அப்பேற்பட்ட பாபாத்மா பாகவதம் கேட்டதுனால வந்து வைகுண்டத்துக்கு போனான்னு, அந்த பாகவதம் கேட்டுதான் இவர் பிறந்திருக்கு. இன்னைக்கு அதுதான் தெரிஞ்சது.
அதனால தான் ராமாயணம் சொன்னார்.
அவ அதுதான் அதுல அதுவும் நடுவில் ஒரு பாக்கியம் இருக்கு. அம்மாவோட சிஸ் வயிற்றுல இருந்தப்போ எப்படி கையாத்து வயிற்றுல பிரகலாதன் இருந்தப்ப நாரதர் உபதேசம் பண்ணாரோ அந்த மாதிரி தான் அம்மா வயிற்றுல இவர் இருந்தப்போ ஆங்கிற பெரியவா இவாத்துக்கு வந்து பாகவதம் பாராயணம் பண்ணிருக்கா. அப்படி வந்து ஒரு தான் நெத்தியில பார்த்தா பஸ்மம் விபூதி இருக்கும், சொல்றது ராமாயணம், ஆனா கேட்டது பாகவதம்.
ஓஹோ.
ஸோ இது இதுல என்ன நமக்கு பெரிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஸ்ரவணம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து உபயோகப்படுங்கிறதுக்கு இவரே பெரிய எக்ஸாம்பிள். அதே மாதிரி அண்ணா பன்னெண்டாவது படிக்கிறப்போ ஆங்கிற பெரியவாட்ட உபதேசம் வாங்கிட்டு இருக்காரு. அந்த உபதேசம் தான் இப்ப அண்ணாவை பார்த்தேன் அப்படின்னா ராமாயணம் சரி பாகவதம் சரி, அவர் அப்படியே ஒரு அந்த அளவுக்கு பேஷன் இன்வால்மெண்ட். சுந்தரகாண்டத்தை நான் ரெண்டு ரெண்டு சர்க்கம் பாராயணம் பண்றேன்னா, இல்லை நீங்க பண்ணுங்கோ, ஆனா நானும் பண்ணுவேன், நான் விடமாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு பேஷன் ஒரு சம்ஸ்கிருதத்துல எங்களுக்கு தான் இது ஒரு பெரிய பாக்கியம். நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். திருப்பியும் வருஷம் வருஷம் அண்ணா இதே மாதிரி அனுகிரகம் பண்ணணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்ம சத்சங்க சார்பா அண்ணாக்கு மரியாதை பண்ணுவோம். ஒரு நிமிஷம்.
ஒம்பது ஒன்பது நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, பதினோரு.
राम लक्ष्मण जानकी जय जय बोलो रे हनुमान की जय जय।
राम लक्ष्मण जानकी जय जय बोलो रे हनुमान की जय जय।
राम लक्ष्मण जानकी जय जय बोलो रे हनुमान की जय जय।
राम लक्ष्मण जानकी जय जय बोलो रे हनुमान की जय जय।
राम लक्ष्मण जानकी जय जय बोलो रे हनुमान की जय जय।
राम लक्ष्मण जानकी जय जय बोलो रे हनुमान की जय जय।